This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தினை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி இது. வெறும் பத்து நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அது கூட ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி நான் ஆட் பண்ணுறேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை ஒரு தடவை மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அது கூட நாலரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் எவ்வளோ அரிசியும் பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மூணு மடங்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். அது கலருக்காக மட்டும்தான், வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுருங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக போனதுக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பொங்கல் நல்லா குழைவாகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன்.
நெய் நல்லா சூடாகணும். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட ஒரு பச்சை மிளகா, பொடியான இருக்குன இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து முந்திரி நான் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் பொங்கலில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான தினை அரிசி வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. எப்பவுமே அரிசி மட்டுமே வச்சு ஒரே மாதிரி வெண்பொங்கல் பண்றதுக்கு பதிலாக இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.